ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வாங்க செய்யலாம். பொன்னாங்கண்ணி கீரைங்க காட்டு.
இது பொன்னாங்கண்ணி கீரை, இது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, சூப்பராக டேஸ்ட் இருக்கும்.
ஓ, இதில் கூட வெள்ளை செவ வெள்ளை சிவப்பு ரெண்டு.
ஆமாம், வெள்ளை சிகப்பு இருக்கும்.
ம் ம்
இது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இது வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி இது க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்
அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சோண்டு பருப்பு, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
ம் ம்
இதுக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு நாலு ஒரு அஞ்சாறு பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
ம் ம்
பூண்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, அவ்வளோதான். சிம்பிளான ரெசிபி, சூப்பராக இருக்கும்.
ம்
பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. அது எப்போ நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்குமோ அப்போ வாங்கி வந்து நம்ம இது பருப்பு போட்டு கூட கூட்டு பண்ணிக்குவாங்க, பொரியலும் பண்ணிக்குவாங்க. இதுக்கு எண்ணெய்லாம் அவ்வளோ நிறையா பிடிக்காது. நான் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு
இரண்டு இரண்டு ஸ்பூன்
பார்த்தீங்களா, ஆ அவ்வளோதான், எண்ணெய் போதும், நிறைய எண்ணெய்லாம் தேவையில்லை. இப்போது நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த பூண்டு முதல்ல பூண்டு போடலாம். இந்த மாதிரி அஞ்சாறு பூண்டு தட்டி வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். பூண்டு நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டு.
தட்டி வச்சுக்கோங்க, பூண்டு பூண்டாக போடக்கூடாது.
ஆ போடக்கூடாது, ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கினா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா அது கொஞ்ச நேரத்தில் இது ஃப்ரை ஆகிடும். அதனால பூண்டு பூண்டாக போட்டால் வேகாது.
ம் ம்
அதுக்காக தான் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கணும். இந்த கீரை பொரியலுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக போடக்கூடாது பூண்டு. இந்த மாதிரி தட்டி வச்சா தான் நல்லா இருக்கும்.
ஓஹோ.
நசுக்கி போடணும் ஒன்று ரெண்டாக, பார்த்துக்கோங்க.
ம்.
இப்போது இந்த மிளகாய் போட்டுக்கலாம். இது காரத்துக்கு ஏற்ப நான் போட்டிருக்கேன். சிலர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்குவாங்க. வேணாம், வெறும் மிளகாவே போதும். இதில் உளுத்தம் பருப்பு இதை போட்டுங்க, ரெண்டு ஒரு பெரிய ஸ்பூனில். இந்த கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள் அதெல்லாம் தேவையில்லை, சால்ட்டு போட்டால் போதும். இது பொன்னாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க தெலுங்குல, தமிழில் பொன்னாங்கண்ணி கீரைன்னுவாங்க. எதில் சொன்னாலும் ஒன்று தான். இப்போது இது சிகப்பானதுக்கப்புறம் இது பருப்பு வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக இருந்தது எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். பருப்பு வந்து ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வரும். இப்படி போட்டால் தான் துவரம் பருப்பு தான் போடணும்.
துவரம் பருப்பு அது
இப்படி போட்டால் நல்லாயிருக்கும். அதை வடக்கட்டி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வேஸ்ட் ஆகாமல் அதில் நம்ம ஊற்றிக்கலாம். சிலர் இப்போ தேங்காய் பருப்பு இல்லாமல் கூட பண்ணிக்குவாங்க, அதையும் நல்லா இருக்கும். நான் வந்து கொஞ்சோண்டு இது போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
டேஸ்ட்டு இருக்கும்.
இப்போ இதை வந்து இதில்
முதல்ல கீரை கொத்துங்க.
ஆமாம் கீரை தானே மெயின். இதில் வெங்காயம் வெங்காயம் தேவையில்லை, தக்காளி தேவையில்லை. இதில் வந்து நம்ம இதுக்கு சால்ட்டு, இது கீரை நிறையா இருக்குது, நிறையா போடணும்னு நினைக்காதீங்க. அது வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாக தான் ஆகும். அதுக்கு தகுந்த போல் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் போடுறேன். அப்புறம் வேணுமுன்னா கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டா. இதுக்கு மிளகாத்தூளெல்லாம் வேலை, அந்த காரமே போதும். நல்லா கிளறி விட்டுட்டு அந்த தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு போதும். இது இதில் தண்ணியெல்லாம் தேவையில்லை, இந்த தண்ணி அது போதும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும், மூடி வச்சு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கீரை நல்லா வெந்து போச்சு பாருங்கள்.
இந்த போச்சு, தண்ணிக்கு எதுவுமே இல்லை.
தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை. தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க, ஏன்னா அந்த கீரையில் நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வடக்கட்டுற கிண்ணத்தில் வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே போதும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். சால்ட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த தண்ணிலேயே நல்லா வதங்கிடும். இப்போது நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டி போச்சு. இது சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு போட்டுக்கலாம். இது வெள்ளை, இது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. வெள்ளைக்கீரை கூட இருக்கும். பொடி பொடியாக கூறு கட்டி விற்பாங்க மார்க்கெட்டில். அது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
ம்
அதையும் நல்லா இருக்கும். இது வந்து வளர்க்குறது தோட்டத்தில் சிறுகீரை அரைக்கீரை வளர்க்குறாங்களா, அது மாதிரி இது வந்து. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும் இந்த சிகப்பு. பார்த்துக்கோங்க. இப்படி பருப்பு போட்டு இப்போ தேங்காய் போட்டுடலாம், அவ்வளோதான்.
கடைசியில் தேங்காய், தேங்காய் துருவல்.
ஆமாம், இது சிம்பிளான ரெசிபி, சூப்பராக இருக்கும். உடம்பு முடியாதவங்களுக்கும் நல்லா பத்திய பத்தியம் சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு இந்த தேங்காய் பருப்பு போடாமல் வெறும் பொன்னாங்கண்ணி கீரை பொரிச்சு கொடுக்கலாம். கீரை சாப்பிடணுன்னாக்கா இந்த மாதிரி.
எல்லாமே கீரை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது பொதுவாக.
ஆ இதே மாதிரி அரை
அதில் வந்து பிபி இருக்கிறவங்களுக்கு இது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
அரைக்கீரை சிறுக்கீரை கூட இந்த மாதிரி பொரியல் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை பண்ணிக்கலாம்.
ம் ம்
எல்லா கீரைக்கும் இதே மெத்தடு தான். இந்த ஒரு மெத்தட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கீரைக்கும் இதே மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். ஒன்று ஒன்றா செஞ்சு காட்ட வேண்டியதில்லை. பார்த்தீங்களா, நல்லா தண்ணி இல்லாமல் சூப்பராக வந்துடுச்சு. இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல். இது ஒரு பருப்பு ரசம் வச்சுக்கிட்டு இல்லை ஒரு சாம்பார் வச்சுக்கிட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சாதத்தில் கூட வச்சு சாப்பிடுவாங்க. எதுக்கு என்னாலும் நல்ல டேஸ்டான சமையல்.
ஆனால் இந்த தேங்காய் துருவல் எல்லாமே பண்ண முடியாது,
எல்லாமே தேங்காய் துருவல் இல்லாமல் கூட செய்யலாம்.
அதுக்காக தான்.
பருப்பு தேங்காய் இல்லாமல் செய்யலாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு அந்த தேங்காய் பிடிக்காது இல்லையா?
அதுதாங்க தேங்காய் பொரியல். தேங்காய் போடாமல் பருப்பும் போடாமல் வெறும் கீரை கூட பொரியல் பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து இப்படி போட்டால் பசங்க இன்னும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் பொன்னாங்கண்ணி பருப்பு தேங்காய் போட்டு பொரியல். ஓகே.